சர்க்கரைவள்ளி கிழங்கு இருந்தால் இந்த மாதிரி pan cake செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோன்னா, சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான ஒரு snacks தாங்க. சர்க்கரைவள்ளி கிழங்கை வச்சு ஒரு pan cake மாதிரி பண்ண போகிறேங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க, ரொம்ப ஹெல்த்தியானது கூட. சர்க்கரைவள்ளி கிழங்கு வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. சர்க்கரைவள்ளி கிழங்குல வந்து நார்ச்சத்து வந்து அதிகம் இருக்குங்க. இந்த மாதிரி இந்த சர்க்கரைவள்ளி வந்து நல்லா தோல் சீவிட்டு இப்படி கட் பண்ணி வச்சுருக்குறேங்க. இப்போ இட்லி பாத்திரத்தில் வந்து ஒரு அரை மணி நேரம் வந்து நல்லா வேக வச்சுக்கலாங்க. பாருங்கள், சர்க்கரைவள்ளி கிழங்கு வந்து நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ வந்து வேறு பாத்திரத்தில் வந்து மாற்றிக்கிறேன். அந்த சர்க்கரைவள்ளி கிழங்கு வந்து இந்த பருப்பு மசையில் வச்சு நல்லா மசிச்சு விடுங்க. அப்படியே நல்லா மசிச்சுக்கிட்டேங்க. இப்போ வந்து ஒரு ஸ்பூன் ஒரு கப் அளவு வந்து ரவை எடுத்திருக்கேன் பாருங்கள், அதை சேர்த்துக்கிறேன். அது கூடவே ஒரு கப்பளவு வந்து தேங்காய் துருவல் எடுத்துருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ ரவை தேங்காய் துருவல் எல்லாம் எடுத்தோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி ஒரு கப்பளவு வந்து நல்லா காய்ச்சின பால் எடுத்துக்கிறேங்க. இனிப்புக்கு தேவையான அளவு இந்த பெரிய ஸ்பூனில் வந்து 2 ஸ்பூன் அளவு வந்து நாட்டு சர்க்கரை எடுத்துக்கிறேங்க. சர்க்கரை வள்ளி கிழங்குலையும் இனிப்பு இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஏன்னா ரவை சேர்த்துருக்க வாசி அப்படியே தண்ணி எல்லாம் அந்த பால் எல்லாமே நல்லா உறிஞ்சிக்கிறோங்க. சப்போஸ் கெட்டியாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக பார்த்துட்டு நீங்கள் அளவாக தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா இட்லி மாவு பதத்துக்கு வந்து இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணுங்க. எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேங்க. ஒரு பிஞ்சளவு மட்டும் சால்ட்டு சேர்த்துக்கிறேங்க. சால்ட்டு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பிளேட் போட்டு மூடி ஒரு அரை மணி நேரம் வந்து நல்லா ஊறட்டுங்க. பாருங்கள், ரவை எல்லாமே நல்லா ஊறி வந்துருச்சு பாருங்கள். எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சுங்க. இப்போ நான் வந்து தோசை தவா வந்து நல்லா ஹீட் பண்ணிக்கிட்டேங்க. லைட்டாக வந்து அதில் வந்து எண்ணெய் வந்து அப்ளை பண்ணிக்கிறேங்க. இப்போ ஒரு கரண்டி மாவு எடுத்து அப்படியே மொத்தமாக அப்படியே ஒரு இடத்துலேயே ஊற்றணுங்க. அது மேலே லைட்டாக வந்து எண்ணெய் விட்டுக்கிறேங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. பசங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸாவோட லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து விட்லாங்க, இல்லை லஞ்சாவோட கொடுத்து விட்லாங்க. சாப்பிடாத பசங்களோட இதை வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அப்படியே ஒவ்வொன்றும் வந்து சிம்லேயே வச்சு அப்படியே வேக வச்சு எடுத்துக்கோங்கங்க. ஒரு சைடு வெந்துருச்சுங்க. இப்போ பிரட்டி போட்டுக்கிறேன்.
இப்படி தாங்க இருக்கும். இதே மாதிரி எல்லா மாவுலையும் சுட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பரான டேஸ்டியான சர்க்கரைவள்ளி கிழங்கு இருந்தால் இந்த மாதிரி pan cake செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானதுங்க, ரொம்பவும் டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. சாப்பிடாத பசங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்கங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.